கருப்பு கோயில் மாடு சச்சின் பா. ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கட்டாணிப்பட்டி பவித்ரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் 514 சில்லாம்பட்டி கருணா மாடு.
அண்ணே லைட்டாக வளைக்கணே.
பாலாஜி ஏடா இங்கிட்டு வந்துரு பாலாஜி, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா அண்ணே.
லைவ்ல வீடியோ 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 பார்த்து
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா?
வீடியோ எடுத்து போடுறேன்.
ஏய் அதுல 50,000 இல்லைன்னா தம்பி, 10,000 தான்டா இருங்க. அப்புறம் குறைஞ்சு வச்சு நம்மள. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதிகாரி வேகச சார்பாக பழங்கானத்தை விக்கி என்று அஜித் மாடுப்பான். பழங்கானத்தை விக்கி என்று அஜித் மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோடி பிரஸ் ஐயனார் சின்ன மாயன் மாடு.
தம்பிகளா இறங்கு இறங்கு, நிற்காத.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப காவல்துறை உள்ள இருக்கிற மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, ஏ மாடு அவுக்காதீங்க. இப்ப கேட்ட கேட்ட சார் கேட்ட போறீங்க. நன்றி சார். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் கணியன் IAS academy Sachin மாடுப்பான். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். மதுரை கணியன் IAS academy Palanikumar மாடு சச்சின் பா.
நவீன பா கௌதம, நல்லா போட்டோ எடுத்துக்கலாம்.
டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கௌதம அதை எடுத்துட்டியா? நல்லா வெள்ளைய, அந்த வெள்ளைய எடுத்துட்டியா?
GR Karthik சார்பாக விராலிமலை சரோ பிரவீன் சார்பாக மணிவேல் மாடுப்பான். விழாப்படி நை பிரதர்ஸ் மாடு, விழாப்படி மணிவேல் தொண்டமான் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொட்டாம்பட்டி இப்ப எல்லாரும் வெளியில போப்பா தம்பி. திருப்பி பரிசு கடை எல்லாரும் வெளியில போ, எல்லாரும் வெளியில போப்பா. எப்ப எப்ப எல்லாரும் வெளியில போ தம்பி. திருப்பூர் மாவட்டம் அபு பிரதர்ஸ் சார்பாக இரும்பாடி விக்கி அன்பு தம்பிகள் மரமாடுப்பா. இரும்பாடி விக்கி தம்பிகள் மரமாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடுங்க. ஆத்தராத ஒருத்தர் மட்டும், மத்த தொந்தரவு பண்ணாத, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி தம்பி. வீரர் ரெண்டு விடர் வீரருக்கு டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ஃபேனு. கட்டாணிப்பட்டி வளரி குரூப் பவி சார்பாக நத்தம் புன்னம்பட்டி நாடு சின்ன கருப்பு பெரிய கருப்பு பொன்னம்பலம் கோயில் மாடுப்பான். சண்டியர் பிரதர்ஸ் நம்பிக்கை நாயன் என்ன சண்டியர் சின்ன கருப்பு பெரிய கருப்பு பொன்னம்மாள் கோயில் மாடு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு பொன்னம்மா கோயில் மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். டாக்டர் GR Karthik சார்பாக குருவித்துறை மாடுபிடி வீரர் மாயி மாடு, பைபாஸ் குருவித்துறை மாடுபிடி வீரர் மாயி மாடுப்பான். ஒருத்தர் மட்டும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு கட்டுக்கடங்காத கூட்டத்தில் பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டு காலையிலிருந்து இதுவரை பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒருத்தர் மட்டும் காவல்துறை, வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்பு துறைக்கு பொதுமக்கள், பார்வையாளர்கள், காலை உரிமையாளர்கள் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க பிளீஸ். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வந்து பாதுகாப்பா பிடிங்க. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சேஸ் பண்ணுங்க, லெஃப்ட் சைடு இருக்கீங்க, சேஸ் பண்ணி விடுங்க. மாடு நிப்பாட்டு ஒரு நிமிஷம் சேஸ் பண்ணுப்பா.
மஞ்சள் அடிச்சுட்டு கதவை சத்து மாடு நிப்பாட்டு.
மாடு நிப்பாட்டு. ஏய் மாடு நிப்பாட்டு.
எப்ப மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
டேய் டேய் மாடு நிப்பாட்டியா? மாடு நிப்பாட்டு.
தம்பியை கூப்பிடியா அவரை.
இதானே வேலை பொழுதுனே உள்ளே வந்து நின்னுக்கிட்டு டாட்டா சும்மாவே நின்னுட்டு இருக்கீங்க. இந்த லெஃப்ட் சைடு பேரியர் அங்கிட்டு இருக்க போலீஸும் அலோவ் பண்றீங்க, எல்லாருமே அலோவ் பண்றீங்க. அந்த கேட்ல இருக்க போலீஸ் சும்மா உட்காந்துருக்காரு.
அவுக்காதீங்க, காவல்துறை நிக்கிறாங்க, அவுக்காதீங்க. அண்ணே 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 அண்ணே.
ஏய் மாடு அவுக்காதப்பா.
ஐயப்பா எப்பா கேட்ட சாத்துப்பா, கேட்ட சாத்துப்பா, கேட்ட சாத்துப்பா,
கமிட்டி சொல்ற வேலையை செய்யுங்க. போலீஸ் சொல்லுவாங்க, போலீஸ் சொல்லுவாங்க,
கேட்ட சாத்து, கேட்ட சாத்து. ஓகே ஓகே, அவுக்கல சார், அவுக்கல, மாத்தே சார்.
போலீஸ் சொல்லுவாங்க. இல்ல வாங்க உள்ள வாங்க. மாடு அவுக்கல, போலீஸ் உள்ள வந்துருங்க. மாடை ஊத்துருங்க, மாடை ஊத்துருங்க.
GR Karthi சார்பாக ஆவியூர் கல்வாரி கருப்பசாமி கோவில் GR Marnadu சின்ன மாடு.
கேட்டு திறந்துருப்பா. கமிட்டி கேட்டு திறக்கலாம்.
GR Marnadu சின்ன மாடுப்பா. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கேட்ட ஓபன் பண்ணுங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டை வெளியே.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகர் கோயில் வெள்ளப்பிள்ளை கோயில் மாடுப்பான். டாக்டர் GR Karthik சார்பாக இருக்கிற மாடு அழகர் கோயில் வெள்ளப்பிள்ளை கோயில் மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும், மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஆத்தர் அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகு அழகு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன பாரு இந்த பையனுக்கு. ஆனா ஒரு சவுக்காதீங்க. மாடு தரமான மாடு, போய் பஸ் ஏறி பண்ணிக்க தம்பி. உண்மையிலே சூப்பர் தரமான மாடு. புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி டிஎம்டி முத்து பிரதர்ஸ் மாடு. சப்பானிப்பட்டி டிஎம்டி முத்து பிரதர்ஸ் மாடுப்பான். சப்பானிப்பட்டி டிஎம்டி முத்து பிரதர்ஸ் மாடு.
ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. சூப்பர் காலை காலை வெற்றி பெற்று டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மாங்குடி முருகன் சார்பாக 18ஆம் குடி ஆர் சாமி செம்மல்லி மாடு மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திண்டுக்கல் சந்தோஷ் மாடு வேதாப்பா. திண்டுக்கல் சந்தோஷ் மாடு வேதா. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அலங்காநல்லூர் காவல் நிலைய சார்பாக பணிபுரியும் ராஜநாயக்கம்பட்டி ராஜாக்கம்பட்டி முருகேசன் போலீஸ் காவல்துறை முருகேசன் படுப்பான். ராஜாக்கல்பட்டி முருகேசன் மாடு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அலங்காநல்லூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் ராஜாக்கல்பட்டி முருகேசன் காவல்துறை முருகேசன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் ராஜாக்கல்பட்டி காவல்துறை முருகேசன் மாடுப்பான்.
மாடை திருப்பி விடுப்பா.
அலங்காநல்லூர்
ஏய் மாடை திருப்பி விடுப்பா.
மாட திருப்பிடுங்க, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. அலங்காநல்லூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் ராஜாக்கல்பட்டி முருகேசன் காவல்துறை மாடுப்பான்.
கயிறு பிடிச்சல, கயிறு முன்னாடி இழு, கயிறு முன்னாடி இழு, கழுத்து முன்னாடி இழு, கயிறு முன்னாடி இழுத்து விடுப்பா. கயிறு வெட்டிடாத, முன்னாடி இழுத்து விடு மாடை. ரிவர்ஸ்லேயே போதும் மாடு.
ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, திரும்பினதுக்கு அப்புறம் தான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஓட்டுற நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் சாமநத்தம் சோழமலை கண்ணன் பூபதி மாடு நாகாஜு மரமாட்டப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாங்குளம் அயோத்தி சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு ஃபேன் பா. திண்டுக்கல் கிட்டாணி கருப்பு கன்னியாபுரம் மாடுப்பா. திண்டுக்கல் கிட்டாணி கருப்பு கன்னியாபுரம் மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ஃபேன். பணம் வாங்காதீங்க, பணம் வாங்காதீங்க. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி விஜயகுமார் மாடு பட்டவன் வாசங்களப்பள்ளி ஜல்லிக்கட்டு பேரவை. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திண்டுக்கல் அண்ணன் MR மோகன் பெரியவர் சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிறை மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து மாடுப்பான். பனையூர் பூசாரி மேயர் முத்து மாடு MR சிட்டு புரிஞ்சு பாரு. மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் ஆடகுளம் உருமகட்டி கிருஷ்ணா மாடு காரி. உருமப்பட்டி கிருஷ்ணா மாடு காரிப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாத. அருமையான மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாத்தூர் பாலச்சந்திரன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுப்பட்டி சதீஷ் மாடுப்பான். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு ராமர் சிறு சிறப்பாக வேதா. கட்டிக்குளம் நாடு ராமர் மாடு வேதாப்பா. கட்டிக்குளம் நாடு ராமர் சிறு மாடு வேதா.